பாண்டியன் ஸ்டோர் தொடரில் செந்தில் அங்கே அப்பாவுக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்துங்கன்றப்போ தானோண்டித்தனமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோம், இதெல்லாம் வாழ்க்கையில் எங்கே உட்பட போகுதுன்ற மாதிரி பேசினார். இப்போ அவரே பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி அண்ணனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டார், விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ மீனா, எதுக்குங்க இங்கே தேவையில்லாமல் பேசுகிறீங்க, இப்போல்லாம் பேசணுமா, அதெல்லாம் ரொம்ப அவசியமா, பேசித்தான் ஆகணும் மீனா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் இப்போ எதுவும் பேச வேணாம், வாங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம் அப்படின்னு மீனா கூப்பிட்றா. இந்த சூழ்நிலை எப்படி நான் ஆஃபீஸுக்கு வர்றது அப்படின்ட்டு செந்தில் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற கோமதி, நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீ உங்கள் வீட்டுக்கே போயிடலாம், கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் போயிட்டு வரேன்னு கிளம்புறாங்க. தங்கமயில் வீட்டில் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மாமா டைவர்ஸ் கேட்டார், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சான்னு அழுகுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை, நான் டைவர்ஸ்லாம் கொடுக்க விட மாட்டேன், நான் நிச்சயம் திரும்ப ஆரத்தி எடுத்து உன்னை அந்த வீட்டில் கூட்டிக்கிட்டு போய் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு, நம்ம செஞ்சப்ப நம்ம நிறையா பொய் சொல்லியிருக்கிறோம், அதோட வலி வேதனை அவங்களுக்கு இருக்கத்தானே செய்யும், அவங்களுக்கு நம்ம மேலே கோபம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்றாங்க. தங்கமயிலோட தங்கச்சி சொல்கிறா, ஏம்மா பொய் மேலே பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சியே அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்குறா. அப்படி என்னத்தை பெருசாக நான் பொய் சொல்லிட்டேன், அவங்க கூட தான் பொய் சொன்னாங்க, ஊர்லேயே பெரிய கடை பாண்டியன் ஸ்டோர் லட்ச லட்சமாக வியாபாரம் ஆகுதுன்னு. உங்கள் அப்பா வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது அது சின்ன கோடு பெட்டி கடை அப்படின்னு. நானும் சொன்னால் எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம், எங்கேயும் அவருக்கு பொண்ணு கிடைக்காதனால தானே நம்ம பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. செந்தில் மீனா கிட்ட காப்பி டீ ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறாரு. பால் கிடையாது, பிளாக் காப்பி வேணால் போட்டு தரேன்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க மீனா. சரி கொண்டுட்டு வான்னு சொல்கிறாரு. அப்போ தங்கமயில் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன் ஃபோன் அட்டன் பண்ணாமல் போகிற மீனாவை செந்தில் கேட்குறாரு. ஆஃபீஸ் போ காலாக இருக்கேன், நான் அங்கே போய் பேசிக்கிறேன், அப்புறம் உங்களுக்கு காப்பி போட லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆஃபீஸ்க்கு ஆட்டோவில் போயிட்டுருக்குறாங்க. அப்போ தொடர்ந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன மீனா எல்லோரும் கம்முன்னு இருக்கிறீங்க, மாமா என்ன டைவர்ஸ் பண்ணிவிட்டு வரா, எனக்கு ஒரு மயக்கமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதான்னு. நான் என்னங்க சொல்கிறது, நீங்கள் எல்லாம் கூட தான் கேட்கணும், நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரியே பதில் சொல்லிக்கிட்டு வராங்க. ஆட்டோக்காரர்கிட்ட ஆஃபீஸுக்கு சீக்கிரம் போக சொல்கிற மீனா, நேராக போவானா வளைஞ்சு போ, ஆஃபீஸ் போகல அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டில் பாண்டியன் சரவணன்கிட்ட கடைக்கு போகலாமான்னு கேட்டு கிளம்புறாரு. இப்போ எதுக்குப்பா கடை திறக்கணும்னு கதிர் கேட்குறான். கடையெல்லாம் சும்மா சும்மா லீவ் விட முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு.